அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி 6 வகை சிறுதானியத்தில் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இனிப்பு மோதகம். அரை கப் கேழ்வரகு கடாயில் சேர்த்து லேசாக வறுத்துக்கலாம். இந்த மாதிரி கை பொறுக்கிற சூடு வரை வறுத்தா போதும். எடுத்து பார்த்திங்கன்னா கையில் நல்லா சூடு தெரியும். அரை கப் குதிரைவாலி அரிசி அதே மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். அரை கப் வரகரிசி இந்த மாதிரி கை பொறுக்கிற சூடு வரை வறுத்தா போதும். அரை கப் அவல் சேர்த்துக்கிறேன். இதை வறுக்க வேணாம், அப்படியே சேர்த்துக்கலாம். கம்பு அரை கப், இதையும் அதே மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். பாசிப்பயிறு அரை கப், இதை மிதமான தீயில் வாசம் வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். திணை வேணாலும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சலிக்கையில் சேர்த்து சலிச்சு எடுத்துக்கலாம். இதில் 3 தட்டு இருக்கும். ரொம்ப நைஸாக உள்ளதுலேயும் சலிச்சு எடுத்துக்கலாம், இல்லைன்னா அதுக்கு அடுத்தபடியான கண்ணில் சலித்துக்கலாம். சலிச்ச மாவுலேருந்து நான் 1.5 கப்பு மாவு அளவு தனியாக அளந்து எடுத்துக்கிறேன். மீத மாவை எடுத்து வச்சிட்டிங்கன்னா எப்போ வேணாலும் கொழுக்கட்டை செய்யலாம். இப்போ இந்த மாவுலேருந்து 1.5 கப் அளவு மாவு அளந்து எடுத்துக்கிறேன். கடாய் வச்சுட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். அதிகமாக வேணால் 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவு தேங்காய் பூ சேர்த்து வதக்கிக்கலாம். நெய் சேர்த்தோம்னா கொழுக்கட்டை நல்லா வாசமாகவும் சுவையாகவும் இருக்கும். ஓரளவு நல்லா வதங்கியதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவு எள்ளு சேர்த்துக்கிறேன். சேர்த்து 2 கலர் கலரிட்டு எடுத்துடலாம். ரொம்ப செவக்கெல்லாம் வறுக்க வேணாம், சும்மா வதக்கி எடுத்தால் போதும். தேங்காய் பூ வதக்கி சேர்த்தோம்னா கொழுக்கட்டை ஒரு 2-3 நாள் கெடாமல் இருக்கும். உடனே வேணால் தேங்காய் பூவை அப்படியே சேர்த்துக்கலாம். 3/4 கப் அளவு வெல்லம் கடாயில் சேர்த்துட்டு அரை கப் அளவு தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்ச வெல்லத்தை வடிகட்டி எடுத்துக்கோங்க. மாவில் தேங்காய் பூவை சேர்த்து கலந்துக்கலாம்.
இப்போ கரைச்சி வச்சுருக்க வெள்ளை கரைசலை சேர்த்துக்கலாம். 3/4 கப் அளவு இருக்குது. கரைசலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலரிக்கங்க. 3/4 கப் அளவு சரியாக இருக்குது. ரொம்ப இலக்கமாயிடுச்சுன்னா அப்படியே வச்சுருங்க, கொஞ்சம் நேரத்தில் கெட்டியாயிடும். மாவு கலக்கையில் ஏலக்காய் தூள், சுக்குத்தூள்லாம் சேர்த்து கலந்துடணும். மறந்துட்டேன், இப்போ சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் தூள் கொஞ்சம், சுக்குத்தூள் கொஞ்சம். மாவு பத்தலைன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு பிணைஞ்சிக்கலாம். 3/4 கப் அளவு வெள்ளை கரைசல் சரியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து பிடி கொழுக்கட்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். மோதகம் மாதிரி வேணுன்னா இந்த மாதிரி உருட்டின மாதிரி எடுத்துக்கணும். உருண்டையாகவும் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க விட்டு நல்லா ஆவி வந்ததும் கொழுக்கட்டை அடைஞ்சு மூடி வச்சு மூடி 8லேருந்து 10 நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கலாம். அது நல்லா வந்துடுச்சு, எடுத்துடலாம். இப்போ சிறுதானியா இனிப்பு மோதகம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுவையாக இருக்கும். எல்லாமே வறுத்து சேர்த்துருக்கனால சீக்கிரம் கெடாது. ரொம்ப சத்தான கொழுக்கட்டை. நன்றி, வணக்கம்.